மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டு சர்க்கரை, வெல்லம் இது ரெண்டுத்தில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு எதை சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இறுதியில் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் உங்களோட பதிவை கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனிப்பு அதிக கலோரி கொண்டதாகும். அதனால உடல் எடையை குறைக்கிறதுனால இனிப்பை எல்லாரும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. குறிப்பாக வெள்ளை சர்க்கரையை நிறைய பேர் தவிர்ப்பாங்க. முக்கியமாக weightloss பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இனிப்பை எல்லாரும் தவிர்க்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இனிப்பான உணவுகளில் கலோரி அதிகமாக இருக்கிறதுனால அதிக கலோரி கொண்ட இனிப்பு எடுத்துக்கொள்கிறதுனால உடல் எடை வந்து அதிகரிக்கும். அதனால் சர்க்கரையை பெரிய அளவில் குறைக்கணும். அதாவது காலையில் tea, coffee, சர்க்கரை இந்த மாதிரி, அதாவது tea coffee குடிக்கும்போது அதில் சர்க்கரை சேர்த்து குடிக்கிறதுனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு முக்கிய தடையாக இருக்குது. அப்புறம் ஜூஸ் இந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கிறதுனாலையும் சர்க்கரை லெவல் அதில் அதிகமாக இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கிறதுல அது வந்து தடையாக இருக்குது. முக்கியமாக weightloss பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இயற்கையாகவே எதில் இனிப்பு அதிகமாக இருக்கோ அதை சேர்த்துக்க நினைப்பாங்க. தேன், நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கிறதுக்கு அவங்க வந்து நாட்டம் காட்டுவாங்க. முக்கியமாக இந்த நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதெல்லாம் வீட்டில் மட்டும் இல்லாமல் tea கடைகள்லேயும் இப்போ அதிகமாக தொடங்கிவிட்டது. மக்கள் வெள்ளை சர்க்கரை போட்டால் tea coffee குடிக்கிறத காட்டிலும் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி கலந்து tea coffee குடிக்கிறதுல இப்போ அதிக பேர் திரும்பிட்டு வராங்க. அதில் குறிப்பாக உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களில் வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லத்தை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருந்து வர நிலையில் இப்போது இது ரெண்டுத்தில் எதை ரொம்பவே சீக்கிரமாக உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிறத வாங்க நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறதுனால உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுக்கும், அதாவது உடலுக்கு நிறைய நன்மை தரதுலையும் நிறைய பலன் இருக்குது. இதில் இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி அதிக ஊட்டச்சத்து இருக்கிறதுனால உங்களோட உடம்புல பல நன்மைகளை உதவுது. நாட்டு சர்க்கரை உங்களோட ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை சீராக வச்சுக்கிறது மட்டும் அல்லாமல் உங்களோட வளர்சிதை மாற்றத்தையும் தூண்டுது. நாட்டு சர்க்கரையில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் எடை கூடாமல் அது வந்து பார்த்துக்குது. இதில் அலர்ஜிகளையும் அதிகரிக்கும், அதாவது அலர்ஜிகளை எதிர்க்கும், செரிமானத்தை மெதுவாக்கி இன்சுலின் அதிகமாகிறத தடுக்குது. மேலும் உங்களுக்கு வயிற்றில் ஹெவியான உணர்வை ஏற்படுத்தாது. உடல் எடை குறைப்பதில் அதிகமாக இது வந்து கை கொடுக்குது. வெல்லம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விட்டமின்கள் அப்புறம் வந்து கனிமங்கள் ஜாஸ்தி. அதாவது பொட்டாசியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம் ஆகிய விட்டமின் பி இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் உள்ளடக்கி இருக்குது. இது எதுவுமே வெள்ளை சர்க்கரையில் இருக்காது. இதனால் வெல்லத்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால வளர்சிதை மாற்றம் தீவிரமாகும். இதனால் உங்கள் உடல் எடை குறையிறதுக்கு வேகமாக யூஸ் பண்ணுது, அதாவது யூஸ் ஆகுது. வெல்லத்தை சேர்த்துக்கொள்றதுனால செரிமானம் சீராகும். இது ரெண்டுமே உடல் எடையை குறைப்பதில் உதவுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ இந்த வெல்லத்து கூட நாட்டு சர்க்கரையை ஒப்பிடும்போது கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்குது. கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருப்பதனால செரிமானம் மெதுவாகி இன்சுலின் அதிகமாவதை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் வெல்லத்தை நாட்டு சர்க்கரையோட ஒப்பிடும்போது கொஞ்சம் அடர்த்தி அதிகமாக இருக்குது. அதனால் குறைவான வெல்லத்தை சேர்த்தாலே உங்களுக்கு தேவையான இனிப்பு கிடைச்சிரும். இதனால் குறைந்த கலோரியை நீங்கள் எடுத்துக்கொள்வீங்க. குறைவான இனிப்பையும் குறைவான கலோரியும் நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களோட உடல் எடை குறைவதில் நீங்கள் பெரிய முன்னேற்றம் காணலாம். நாட்டுக்கு வெள்ளை சர்க்கரை உற்பத்தி எப்போ அதிகமாச்சோ அப்போவே நிறைய பேர் சுகரில் பாதிக்கப்படுறாங்க. நாட்டு சர்க்கரையும் நீங்கள் தேவைப்பட்டால் பயன்படுத்தலாம். ஆனால் அதில் குறைவான ஊட்டச்சத்தும் அதிக கிளைசமிக் இண்டெக்ஸும் இருக்கிறதுனால வெல்லத்தை காட்டிலும் உங்களுக்கு இதில் பயன்பாடு கம்மி. அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் வெல்லத்தை அதிகமாக உடல் குறையிறதுக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான முடிவை அது கொடுக்கும். உடல் எடை குறைவறதுக்கு வெல்லத்தை அதிகமாக பயன்படுத்துகிற மக்கள் இப்போது அதிகரிச்சுட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு நாளில் இப்போது எவ்வளோ சர்க்கரையை நாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வாங்க நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக உங்களோட வாழ்க்கையில் சர்க்கரை சாப்பிட்றத கட்டுப்படுத்துறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதிகமான சர்க்கரையை சாப்பிட்றது ஹார்ட் பிரச்சனை, அப்புறம் உடல் பருமத்தில் அபாயம் அதிகரிக்கும். அப்புறம் ஒரு நாளைக்கு எத்தனை கிராம் சர்க்கரை சேர்க்கறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறத வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக டாக்டர்ஸும் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட தினசரி உணவில் 10%க்கும் குறைவாக சேர்க்கப்பட்ட சர்க்கரை உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே உங்கள் உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு 2000 கலோரிகளை உட்கொள்கிறதுனால 200க்கும் மேற்பட்ட சர்க்கரை அளவு குறையுது, அதாவது அது வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் உடம்பை தினமும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், சர்க்கரை லெவலை குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முழுசாக சர்க்கரையே எடுக்காமல் போகணும் அப்படின்னு சொல்ல வரல. நீங்கள் அதுக்கு மாற்று கருத்தாக இயற்கை வகையில் நீங்கள் இந்த மாதிரி முன்னரே சொன்ன மாதிரி வெல்லம், பனங்கற்கண்டு இந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை வகைகளை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அதில் வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இருக்காது. நீங்கள் வெள்ளை சர்க்கரையில் தான் அதிக இது இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது. அதாவது பளபளப்பாக இருக்கிறதுனால அது தூய்மையானது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதில் உங்களுக்கு தேவையான அளவை விட அதிக அளவில் சர்க்கரை அளவு இருக்கிறதுனால உங்கள் உடம்புக்கு அது நிறைய பாதிப்பை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் இயற்கை வகையில் நீங்கள் சர்க்கரையை தேடி போனீங்க அப்படின்னா அது உங்கள் உடம்புக்கும் நீங்கள் மீதி வாழ்கிற வாழ்நாளுக்கும் ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. பெரிய பெரிய டாக்டர்ஸும் நிபுணர்களும் இதுதான் சொல்கிறாங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களில் யாரெல்லாம் இயற்கை வகையில் சர்க்கரையை பயன்படுத்துகிறீங்க, அதாவது நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி விஷயத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த ரெண்டுத்தில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லிட்டு போயிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் பயனடைகிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் அமைச்சு விட்டு, அதாவது ஷேர் பண்ணி அவங்களையும் பயனடைய வைங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் காலையில் எந்திரிச்ச உடனே tea காஃபின்னு தேடாமல் முதல்ல எந்திரிச்ச உடனே தண்ணீர் நிறையா குடிங்க. தண்ணி நிறையா குடிச்சு முடிச்சுட்டு சப்போஸ் நீங்கள் tea coffee எடுத்தால் தான் நாள் ஓடும் அப்படிங்கிற நபராக இருந்தீங்கன்னா tea காஃபியில் நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி பனங்கற்கண்டு இந்த மாதிரி சேர்த்து குடிங்க. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாத சர்க்கரையாக, அதாவது இயற்கை வகையில் இனிப்பை தேடி போங்க. இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துறதுல முக்கியமாக நீங்கள் கவனம் கொள்ளணும். தேவையான அளவு சர்க்கரையும் தேவையான அளவு உப்பும் தான் உங்களோட உணவு ஆரோக்கியப்படுத்துது. நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிற உணவு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதில் முதல்ல கவனம் தேவை. இந்த வீடியோவை பார்த்த அடுத்த செகண்ட்லேருந்தே உங்களோட வீட்டில் இருக்கவங்ககிட்டையும் சொல்லுங்கள், நீங்களும் மாற ட்ரை பண்ணுங்கள். வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கும் வெல்லத்துக்கும் மாறுங்க. இயற்கை வகையில் எல்லாத்தையும் தேடிப்போங்க. மொத்தமாக விடுறது சிரமமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. இந்த sugar பேஷண்ட்ஸ் அப்படிலாம் லோ sugar ஆகும்போது சர்க்கரை இந்த மாதிரி சாக்லேட் எடுத்துப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டில் பனங்கற்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட sugar லெவல் குறையிறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதை மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்குமே அவங்க வளர்கிறப்போ வெள்ளை சர்க்கரை கொடுக்கறத நிறுத்திடுங்க. வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இந்த மாதிரி கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் வளர வளர அவங்களோட லைஃப்பும் நல்லாயிருக்கும். நமக்கு அப்புறம் வரப்போகிற ஜென்ரேஷன்ஸ்லேயாச்சும் sugar பேஷண்ட்ஸ் கம்மியாகணுங்கிறதில் நம்ம முக்கியமாக காரணம் கொள்ளணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்டில் உங்களோட கருத்தை பதிவிட்டுட்டு போங்க. யாரெல்லாம் இப்போது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாத சர்க்கரையை பயன்படுத்தி இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணிடுங்க. இதுதான் இந்த வீடியோவோட கருத்து. உள்ள வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் வணக்கம். நன்றி நண்பர்களே.